மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்க கூட இருக்கவங்க இல்லை ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம். உங்க மேலே வந்து ரொம்ப நன்றி உணர்வோடு இருப்பாங்க. உங்களை வந்து சில இடத்துக்கு இன்வைட் பண்ணுவாங்க. அந்த இன்விடேஷனை வந்து நீங்கள் எடுத்து போகலாம். அங்கே வந்து உங்களை உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நடத்துவாங்க. சில நீங்கள் யா எங்கேயோ ஒரு டைம் பண்ணின ஹெல்ப்பு இப்போ வரைக்கும் அவங்களோட மனசுல வச்சு உங்க கூட வந்து பழகுவாங்க. அதே மாதிரி உங்க வீட்டில் பெட் அனிமல்ஸ்லாம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபேவரட் பர்சனாக இருப்பீங்க அந்த பெட் கூட. ஸோ அது கூட எல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப உங்களோட மைண்டு வந்து இன்னும் காம் ஆகும். அதே மாதிரி உங்களோட வீட்டில் இருக்க குழந்தைங்களோட எனர்ஜி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பெட் அனிமல்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் நீங்கள் இந்த வாரம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மனசில் இருக்க கவலைகள் பாரங்கள்லாம் ரொம்பவே நல்லா குறையும். உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நாளுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து தெளிவாக பிளான் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து இதனால என்ன உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னா அந்த பிளானிங்ல வந்து நிறைய விஷயம் இருக்கனால எதை எதை ஃபர்ஸ்ட் பண்றது எதை செகண்ட் பண்றதுன்னு ஒரு குழப்பத்திலே எதுவுமே பண்ணாம அப்படியே பிளாக் ஆன மாதிரி இருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றப்ப அந்த பிளானிங்கை வந்து உங்களோட லைஃப்ல ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணுவீங்க. அப்ப இந்த வாரத்திலே நல்ல ஒரு க்ரோத்தை வந்து கொடுக்கக்கூடிய வாரமா இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number one two one two. Comment செக்ஷன்ல one two one two angel number type பண்ணுங்க. Thank you.